இன்னைக்கு ஈவினிங்குள்ள இந்த அப்புறம் இதெல்லாம் க்ளோஸ்.
இது அவங்க பைப், அந்த வாட்டர் பைப் போடுறாங்க.
So this is not related to us.
நம்ம ஸ்ட்ரக்சர் மட்டும் நம்ம.
இல்லை சார், நம்மளது இல்லை சார், நம்மளது இல்லைங்க சார்.
Second என்னன்னா,
நேற்று இப்போ மார்னிங் அந்த இது அந்த கேபிள் உள்ள போச்சு.
This is not our wire.
Our wire not. இது வந்து வாட்டர் லைன்.
நம்ம
நம்ம கனெக்ஷன் அங்கே போட்டுருக்கோம். அதை போட்டு அந்த பிக் கேபிள் போட்டு அந்த கேபிள் ட்ரென்ச் அங்கே இருக்கு சார்.
பின்னாடி அந்த பிக் ஒயர் மாதிரி
இப்படி
Sir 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 sir.
Automatic change over
Transformer working, ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் ஸ்டாண்ட் பை போட்டு டெம்பரரி சப்ளைல சார்ஜ்.
இது வாட்டர் இது இருக்கு. அது மாதிரி this go to generator. Second is back.
கரெக்டாக பில்டிங் கொண்டு போய் ட்ரென்ச் கனெக்ட் பண்ணி காங்கிரீட்ல ட்ரென்ச் கட்டிங் அதுலேயே நம்ம கேபிள் போட்டு எந்த கேபிள்
சார் சார் நேராக போயிட்டு
Carry on madam. ஊரில் நாங்கள் ஃப்ரீயாக வேலை பார்க்க வர்றோம். அண்ட் என்னைக்கு 25th அதுக்குள்ளே இந்த பாக்கி சிவில் ஒர்க்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணுவாங்க. நாங்கள் இதுக்கு அடுத்தது அந்த இது அந்த பேப்பர்.
என்ன சார்?
பின்னாடி வா.
அனைவருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எப்போவுமே வெள்ளூர் வருது ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கும். இப்போது மதிப்புக்குரிய கலெக்டர் மேடம் சுப்புலட்சுமி மேடம், அப்புறம் chief engineer Tamil Nadu electricity board, plus எங்களோட அனைத்து இபி அதிகாரியோட இன்றைக்கி நாங்கள் பல்வேறு கல ஆய்வு மேற்கொள்ள இருக்கிறோம். அதுக்கப்புறம் ஆஃபீஸ்லேயும் மீட்டிங் நடத்த இருக்கிறோம். அதில் முதல் கட்டமாக வந்து இப்போ வரலாற்று சிறப்புமிக்க இந்த பென்ட்லேண்ட் ஹாஸ்பிட்டல் விரைவில் துவக்க இருக்கிறதுனால அதற்கு தேவையான இபி சப்ளை அது வந்து இன்றைக்கி ஈவினிங்கே, இப்போ டெம்பரரி சப்ளை இருந்தால் கூட நிரந்தர சப்ளை 25ஆம் தேதினா இன்றைக்கே நிரந்தர சப்ளை கொடுத்தா தான் மற்ற எல்லாம் அவங்களால டெஸ்ட் பண்ண முடியும்னா அதை முடிக்க எடுக்கும் பணியில் வந்திருக்கோம். 500 kVA பணி வந்து ஆல்மோஸ்ட் முடிஞ்செடுத்து நம்மளோட PWD எலக்ட்ரிக்கல்ஸோட ஏயும் கூட இருந்தார்.
ஏமா இல்லை ஆப்.
அந்த அவர் கூடயும் நாங்கள் இந்த களவாய்வு மேற்கொண்டுள்ளோம். அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து பேக்கப் 2 ஜென்ரேட்டர், அதே மாதிரி இதுக்கு ரிடண்டன்ட் சப்ளை, அதை பூராவுமே நம்ம கண்காணித்து இன்றைக்கி அதை முடித்த பிறகு நம்ம அடுக்கம்பாறையில் ஒரு 230 kV substation முடியும் தருவாயில் உள்ளது. அதை வந்து அடுத்த 3 மாதத்துக்குள் முடிக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் அதை ஆய்வு மேற்கொள்ள இருக்கோம். அது இல்லாமல் நமக்கு புதிதாக இந்த பகுதியை பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு ஏற்கனவே வெள்ளூர் ரீஜனில் சுமார் டிமாண்டு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 1757 மெகாவாட் டிமாண்ட் இருக்குது. இப்போ தமிழ்நாட்டிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா பீக்கு ஒரே நேரமாக ஹோல் டே இருக்காது. ரஃப்லி நமக்கு வந்து ஒரு ஆன் அன் ஆவரேஜ் ஒரு 17,000 18,000 மெகாவாட் டிமாண்ட் இருந்ததுன்னா வெள்ளூர் ரீஜனில் மட்டும் 1257 மெகாவாட் டிமாண்ட் இருக்குது. ஸோ அதுக்கு தேவையான இப்போது நம்ம சர்க்கிளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 4 மாவட்டம் இந்த வெள்ளூர் சர்க்கிளில் வருது. 400 மெகாவாட் அந்த சப்ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா 1, 230 3, 110 மற்றும் 33லேருந்து 13 ஒரு 34 போன்றவை ஏற்கனவே செயல்படுறது. புதிதாக இப்போ ஃபோக்கஸ் ஏரியாவே முதலமைச்சர் 2 வாரத்துக்கு முன்னாடி ஆய்வு மேற்கொண்டு இதை ஃபோக்கஸ் பண்ணி கூடுதலாக இப்போ வெள்ளூரே நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப வேகமாக எல்லா நகரங்களும் வேகமாக நகருது. ஸோ நிறைய டிஸ்ட்ரிபியூஷன் பாயிண்ட் வருதுங்கிற போது கூடுதல் டிரான்ஸ்ஃபார்மர் அடிப்படையில் ஜங்ஷன் பாக்ஸ், டிரான்ஸ்ஃபார்மர் அடிஷ்னல் போடணும். செகண்ட் சப்ஸ்டேஷன்ஸ் வந்து நம்ம நிறைய போடணும். இது வந்து ஜென்ரேட்டிங் யூனிட் எண்ணூர், தூத்துக்குடி, சேலம், அதே மாதிரி வெஸ்டர்ன் காட் மாதிரி இல்லாவிட்டால் கூட, நைவேலி போன்ற இல்லாவிட்டால் கூட டிஸ்ட்ரிபியூஷன் யூனிட்டுக்கு நமக்கு தேவையான கூடுதல் ஃபஸ்ட்டு சப்ஸ்டேஷன் வேணும். அதை ரிசீவ் பண்ணி டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு. அது கூடுதலாக 33 kV ஒரு 5 புதுசாக ஆகுமெண்ட் பண்ணுறதுக்கு நான் சொல்லியிருக்கோம். அது இல்லாமல் 110 kV ஒரு 4 கூடுதலாக போடுறதுக்கும் 3 ப்ரொப்போசலை இந்த ஆண்டு உடனடியாக எடுக்கிறதுக்கு நடவடிக்கை இபிலேருந்து எடுத்திருக்காங்க. இபியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு நிறைய நமக்கு இந்த மழை வேகமாக சூறாவளி காற்று போன்றவை இருக்கிறதுனால நம்ம தேவையான அந்த கிரிட்டிக்கல் மெட்டீரியல்ஸ்ன்னு சொல்லுவோம். எல்டி கேபிள் ஒரு 7130 கிலோமீட்டர், ஹெச்டி கேபிள் ஒரு 160 கிலோமீட்டர், அதுக்கப்புறம் ஹெச்டி கேபிள் 33 kV 142 kilometre, distribution transformer கெட்டு போயிட்டுனா மாற்றுறதுக்கு ஒரு 5022 distribution transformers, single phase meter 1 லட்சத்துக்கு மேற்பட்ட, 3 ஃபேஸ் மீட்டர் 89,000. அதுக்கப்புறம் போல் அதுதான் டக்குன்னு விழுந்துடுறதுன்னு வருது, அது வந்து 1.69 லட்சம் கையிருப்பில் வச்சுருக்கோம். ஏசிஎஸ்ஆர் கண்டக்டர்னு சொல்கிறோம். அதிகாரிகள்கிட்ட நம்ம மனு முதலமைச்சரும் சொல்கிறது, மனு அமைச்சர் பெருமக்களும் சொல்கிறது, மாவட்ட ஆட்சியர்களோட கோரிக்கை என்னென்னா, நம்ம கரண்ட்டு போயிடுதுன்னா எதனால போச்சு, எவ்வளோ சீக்கிரம் வரும், அதை நம்ம வந்து கிரீவன்ஸ் குறை தீர்க்கும் நோக்கத்தோடு செயல்படணுங்கிறத அறிவுறுத்தியிருக்கோம். அப்புறம் களத்துக்கு அடிமையாக இருக்கணும். நம்ம புள்ளி விவரத்துக்கு இப்போ கூட நான் நிறைய புள்ளி விவரம் சொன்னால் கூட நைட்டில் ஒரு இடத்துல சூறாவளி காற்று விழுந்து மரம் விழுந்து கரண்ட் போயிடுதுன்னா அதுதான் அவங்களுக்கு ஃபீல் இருக்கும். அதே மாதிரி எக்ஸ்டெண்டட் ஏரியாவில் டக்குன்னு நிறைய 5000 வீடு இருக்கிற இடத்துல 10,000 வீடு இருந்ததுன்னா ப்ரோஆக்டிவாக நம்ம புதிய டிரான்ஸ்ஃபார்மர் போடுற பணியை எடுக்கணும்னு சொல்லி அவங்களும் நம்ம சொல்கிறாங்க. மின்துறை பொறுத்த வரைக்கும் ஒரு பணியாளர் பற்றாக்குறை உள்ள துறை என்று எல்லாருக்கும் தெரியும். அதான் மாண்பு முதலமைச்சர் வந்து 400 அசிஸ்டன்ட், ஏற்கனவே ஒரு 200க்கு மேற்பட்டோர் இந்த மாதத்தில் நம்ம டிஎன்பிஎஸ்சி கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் 400 ஏஇ அவங்கள வந்து டிஎன்பிஎஸ்சி நோட்டிஃபை பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் நம்மளோட ஒரு 650க்கு மேலே டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் நோட்டிஃபை பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் ஃபீல்டு ஒர்க்கர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஃபீல்டு லெவல் ஒர்க்கர்ஸ், அது 1850 உடனடியாக பண்ண சொல்லியிருக்காங்க. பட் ஒட்டுமொத்தமாக நமக்கு தேவை வந்து மற்ற ஒவ்வொரு லெவல்லையும் நம்ம கணக்கீடு செஞ்சு அதையும் கவர்மெண்ட்டில் நாங்கள் விரைந்து சாங்ஷன் பண்ணுறோம்னு சொல்லியிருக்காங்க. பட் ஜென்ரலாக ஒரு பென்ட்லேண்ட் மாதிரி ஒரு வரலாற்று சிறப்பு மருத்துவமனை வந்து மிக விரைவில் வரும்பொழுது முன்னாள் சுகாதார செயலர் இருக்கும், அதுவும் எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அப்பவும் எப்போவுமே ஒரு பப்ளிக் டிமாண்ட் இருக்கும். அதில் இபி மூலமாக இந்த வசதி பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறது எங்களுக்கு ஒரு பெருமை சந்தோஷம்.
தமிழ்நாடு ஃபுல்லாக எவ்வளோ டிரான்ஸ்ஃபார்மர் தேவைப்படுது சார் இப்போதைக்கு?
தமிழ்நாடு பூராமே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சப்ஸ்டேஷன் பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜென்ரேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா தெர்மல் தனியாக இருக்கும். நமக்கு ஃபஸ்ட்டு புரிந்ததுக்காக நான் சொல்கிறேங்க, தெர்மலில் நம்ம 1120 நிறைய ஜென்ரேட் பண்ணுறோம். எண்ணூர் ஒரு மையம், எண்ணூரில் நிறைய யூனிட் இருக்குது. தூத்துக்குடி ஒரு மையம், அதுக்கப்புறம் சேலம் போத் தெர்மலும் இருக்குது, ஹைடலும் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு நமக்கு ரஃப்லி மத்திய அரசு நெய்வேலியிலேருந்து இது எல்லாமே சேர்த்து 16,700 மெகாவாட் நமக்கு திறன் இருக்குது. இந்த கன்வென்ஷனல்னு சொல்லுவோம். ஓகே, அது இல்லாமல் அதில் நம்மளோட தமிழ்நாடு மட்டும் 5120. இதில் மிக விரைவில் உடன்குடியில் 1320 மெகாவாட்டுக்கு தெர்மல் யூனிட் வந்து அடுத்த 3 இல்லை 4 மாதம் மாண்பு முதலமைச்சர் வந்து துவக்க இருக்கிறாங்க. அது இல்லாமல் ரினியூவபிள் எனர்ஜி, அதில் தான் இந்தியாவிலே நம்பர் 2வாக நம்ம இருக்கோம். ரினியூவபிள் எனர்ஜினா காற்றாலை, அதே மாதிரி தண்ணியால் ஏற்படக்கூடிய மின்சாரம், அதே மாதிரி நம்ம சோலார். இதை பார்த்தீங்கன்னா ரஃப்லி நமக்கு ரெண்டுமா சேர்த்து ஆல்மோஸ்ட் 20,000க்கு மேற்பட்ட ரினியூவபிள் எனர்ஜி சோர்ஸ் இருக்குது. அதில் குறிப்பாக 2323 வந்து ஹைட்ரோ, நம்ம மேட்டூர் அந்த மாதிரி அனல் மின் நிலையம், பம்புடு ஸ்டோரேஜ் குந்தா போன்றவை. காற்று மூலமாக 9331 நமக்கு கெப்பாசிட்டி இருக்குது. சோலார் மூலமாக 10,069 இருக்குது. ஆக மொத்தம் நமக்கு கெப்பாசிட்டி தமிழ்நாடு முழுவதும் 39,000 இருக்குது. ஆனால் அது எல்லாமே ஒரே நேரத்தில் வராது. காற்று வந்து சில மாதங்களில் இருக்காது, சோலார் வந்து நைட்டில் இருக்காது. அதனால தான் பேட்டரி ஸ்டோரேஜ் வந்து 1000 மெகாவாட் டெண்டர் விட்டு இப்போ தயார் நிலையில் இருக்கும். இன்னும் 1500 மெகாவாட்டுக்கு வெயில் காலத்தில் இது பண்ணியோம், காற்றுலேருந்து பேட்டரி பண்ணுவோம். செகண்ட், நீங்கள் மிக முக்கியமான அடுத்த கட்டம் ப்ரொடியூஸ் பண்ணோம், அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும். அதுக்கு தான் சப்ஸ்டேஷன் ஃபஸ்ட்டு தேவை. அதுக்கு அடுத்தது நமக்கு டிஸ்ட்ரிபியூஷனுக்கு டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் தேவை. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தான் ரெண்டு 765 கிலோ வாட் நம்ம சப்ஸ்டேஷன்ஸ் வந்து ரெண்டு, ஒன்று விருதுநகர், இன்னொன்று கள்ளக்குறிச்சியில் இருக்கக்கூடிய அரியலூர்னு கள்ளக்குறிச்சியில் ஒரு இடம் இருக்குது, அங்கே இருக்குது. 419 இருக்குது, 230 கிலோவாட் 115 இருக்குது, 110 கிலோவாட் 952 இருக்குது, 66 கிலோவாட் 3 இருக்குது, 33 கிலோவாட் 758. ஆக மொத்தம் நமக்கு ஆல்மோஸ்ட் 1900 இது டிரான்ஸ்ஃபார் சப்ஸ்டேஷன் இருக்குது. பட் தேவை என்னென்னா இன்னும் ஒரு 300 தேவை இந்த பல்வேறு லெவலில் இருக்கிற சப்ஸ்டேஷன். அதுக்கான ஒப்பந்தங்கள் உடனடியாக ஒரு 100 சப்ஸ்டேஷன்ஸ் வந்து இந்த அடுத்த மாத மிடில்குள்ளே விடுவோம். மீதமுள்ள 150லேருந்து 200 அந்த அடுத்த மாதத்துக்குள்ளே பண்ணுவோம். அதுக்கு நிலம் தேவை. அந்த மாதிரி கடைசியாக டிஸ்ட்ரிபியூஷன் டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் வந்து தேவைக்கேற்ப நாங்கள் அதுக்கு லிமிட்டு சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொரு ஏரியா, இப்போ ராணிப்பேட் பாருங்கள், பக்கத்தில் டக்குன்னு எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வருது. அங்கே வந்து நம்ம பழைய டிரான்ஸ்ஃபார்மரையே வச்சு நம்ம வந்து அதை வச்சு வண்டி ஓட்ட முடியாது. ஸோ அதையும் இவங்களுக்கு வந்து டிமாண்டை ஃபீல்ட் லெவலில் நீங்கள் கொடுங்க, அதுவும் வந்து சாங்ஷன் பண்ணுறதுக்கு மாண்பு முதலமைச்சர் சொல்லியிருக்கார்.
ஏன்னா மின் தேவைகள் அதிகம் இருக்கு. ஆனால் இப்போ மின் பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு இருக்கு.
இல்லை, இந்த ஆண்டு நம்ம சொல்ல வேண்டும்னா நல்ல ஒரு பிளானிங்னால நமக்கு வந்து சப்ளையில் நமக்கு உற்பத்தியில் எந்த ஒரு பற்றாக்குறையும் இல்லை. இன்ஃபேக்ட் தூத்துக்குடியில் 2 யூனிட் டேமேஜ் ஆச்சு, ஆனாலும் நம்மளால் ஃபுல்லாக சப்ளை செய்ய முடிஞ்சது. நமக்கு இப்போ ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது என்னென்னா, வரும் ஆண்டுகளில் நம்ம வந்து வரும் ஆண்டுகளில் கூடுதலாக சொன்னோம். அதனால தான் இந்த ஆண்டும் ஏற்கனவே 1320 மெகாவாட் வந்து நம்ம உடன்குடியில் இனாகிரேட் பண்ணால் கூட கூடுதலாக 600 மெகாவாட் அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். ஆண்டுதோறும் காற்றாலை மற்றும் சோலாரில் ஒரு 1000 மெகாவாட் சொல்லியிருக்கோம். இந்த ஆண்டு மாண்பு முதலமைச்சர் நிதிநிலை அறிக்கையில் ஒரு 3000 மெகாவாட், குறிப்பாக நம்மளோட ஆலியார், அதுக்கப்புறம் வெள்ளிமலை, I think ரெண்டு இடத்துல அந்த பம்ப்டு ஸ்டோரேஜ் அந்த ஆங்கிளில் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் 600 மெகாவாட் நம்ம சொல்லியிருக்கோம். இன்னொன்று என்னென்னா, இப்போ மார்க்கெட்லேயும் நல்ல அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ அதையும் நம்ம கரெக்டான ஸ்ட்ராட்டஜிக் பர்ச்சேஸ்ன்னு சொல்லுவோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா 6 ரூபாய் கீழே கிடைக்கக்கூடிய மின்சாரத்தையும் இந்த மாதிரி ஒரு கேப் பீக் ஏரியாங்கிறது கார்த்தால 6லேருந்து 8, நைட்டு 6லேருந்து 12, அதுக்கப்புறம் ஏசி பீக்குன்னு ஒன்று வருது. இப்போல்லாம் 1 மணி வரைக்கும் பீக் இருக்குது. அதுக்கு தேவையான ஏற்பாடுகள் செய்திருக்கோம். சோலார் பீக்குன்னு சோலார் பீரியட்லேயே நமக்கு டக்குன்னு தேவை வருது. இந்த ஆண்டு ஒரே ஒரு நாள் மட்டும் 20,000 மெகாவாட்டை தாண்டி வந்தது. பட் அதர்வைஸ் இந்த ஆண்டு நல்ல கண்ட்ரோலில் தான் இருந்தது. தேவைக்கேற்ப அனைத்து ஏற்பாடும் வரும் ஆண்டுகளுக்கும் நம்ம பண்ணியிருக்கோம்.
ஸ்மார்ட் மீட்டர் பொறுத்துற திட்டம் ஏதாவது இப்போ தொடர்ந்து வருமா?
இல்லை, ஸ்மார்ட் மீட்டர்னுங்கிறது வந்து இந்தியா முழுவதும் வந்து ஒன்றிய அரசு வந்து RDSS ஸ்கீமில் திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. அந்த திட்டத்தை பொறுத்தவரை தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து மீட்டர்டு ஏரியாஸ்ன்னு சொல்லுவோம். நம்ம நீங்கள் பார்த்தீங்கன்னா 85 லட்சம் பேர் வந்து 100 கிலோவாட் கன்சம்ஷன் கம்மியாக இருக்கிறதுனால அவங்களுக்கு பில் போட போகிறதில்ல. அங்கெல்லாம் இல்லாமல் நம்ம வந்து government office, high tension unit, அதுக்கப்புறம் ஹை கன்சியூமர்ஸ்ன்னு சொல்லி ஒரு 1.42 கோடி கன்சியூமர்ஸை ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். அதுக்கு வந்து ஒப்பந்தம் நல்ல முறையில் நல்ல ரேட் வந்ததுன்னா மற்ற மாநிலங்களுக்கு கம்பேர் பண்ணி அது ஃபைனலைஸ் பண்ணி அது அட்வான்ஸ் ஸ்டேஜில் போயிட்டுருக்கு. பட் அது இந்திய லெவலில் ஒரு கொள்கை ரீதியான முடிவு பட் கொண்டு வரணும். பட் நம்ம கொண்டு வர்றது என்னென்னா, யாருக்கு ஆக்சுவலாக பில்லிங் பண்ணுறோமோ அவங்களுக்கு கொண்டு வந்தால் அவங்களுக்கும் அவங்களுக்கு எவ்வளோ செலவாகுதுன்னு தெரியும், நமக்கும் எவ்வளோ செலவாகுதுங்கிறது தெரியுங்கிறது தான் திங்கிங். பட் இந்த மாதிரி மற்ற எல்லா செக்டருக்கும், வேளாண் செக்டராக இருக்கட்டும், தொழில் செக்டராக இருக்கட்டும், நம்ம எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டியதுன்னா தமிழ்நாட்டில் இருந்து இன்றைக்கி GST growth rate maximum 9.5% வளர்ச்சி வீதம். அதே மாதிரி GSDPயில் நம்ம இந்தியாவிலே ரெண்டாவது நிலைக்கு வருதுன்னா அது மிக முக்கியமான பங்கு சீரான மின்சாரம், அதுக்கப்புறம் தேவையான மின்சாரம் நம்ம வழங்குறோம். அதற்கு தேவையான கூடுதல் பிளானிங் இருக்கணும். 2035 வரைக்கும் எவ்வளோ தேவைங்கிறது கணக்கீடு செய்து முதலமைச்சர் அதற்கும் போர்க்கால அடிப்படையில் நீங்கள் பிளான் பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டே இருக்கணும்னு சொல்லுவாங்க.
சார், கிட்டத்தட்ட ஒரு 40,000 பணியிடங்கள் வந்து இன்னைக்கு மின் வாரியத்தில் காலியாக இருக்குது. நீங்கள் சொன்னதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1000 2000 பணியிடங்கள் தான் இருக்குது. நீங்கள் வந்து நிரப்பணும்னு சொல்லியிருக்கீங்க. கிட்டத்தட்ட 40,000 சொல்லியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கான்ட்ராக்ட் லேபர்ஸ் நிறைய பேரை வந்து மின் வாரியமே வந்து நேரடியாக கூலி கொடுன்னு பல தொடர்ச்சியாக போராட்டங்கள் நடத்திட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன நடவடிக்கை சார்?
இல்லை, நீங்கள் ரொம்ப நியாயமான கேள்வி தான் சொல்கிறீங்க. நான் வந்து சொல்லும்போது உங்களுக்கு சொல்லிடுறேங்க.
காலியாக இருக்கிற பணியிடம் எல்லாரும் நம்ம சொல்லும்போது நிரப்புறதுக்கு என்ன நடவடிக்கைன்னு ஒன்று 200 ஏஇ வந்துட்டாங்க, 500 அட்வர்டைஸ் பண்ணிட்டோம், 1850 ஃபீல்டு ஒர்க்கர் போட போகிறோம். அதுக்கப்புறம் அது இல்லாமல் 656 டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் போட்டோன்னு சொல்லிட்டு மீதமுள்ள போட மாட்டேன்னு சொல்லுங்க. அதையும் போர்க்கால அடிப்படையில் கவர்மெண்ட்டுக்கு கொண்டு போய் எப்படி கொண்டு போகிறோன்னா, ஒரு சப்ஸ்டேஷன்னா அதுக்குன்னு நார்ம்ஸ் இருக்குது, அதில் காலியாக இருக்கிற இடங்கள் எவ்வளோ, அதுக்கப்புறம் தேவையான கூடுதலாக ஒரு இடத்துல நம்ம 5000 வீடுகள் இருக்கிற திருநங்கூர்னு ஒரு இடம் எடுத்துக்கோங்க, 10,000 வீடாகிடுனா அதுக்கு கூடுதல் பணியாளர், அதை பூராவுமே எல்லா அனைத்து தொழில் சங்கத்துலேயும் மீட்டிங் நடத்தி அதிகாரிகள்ட்டையும் அந்த புள்ளி விவரம் வாங்கி அதையும் அரசுக்கு சொல்லி இந்த ஆண்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க தேவைக்கேற்ப அந்த பணியிடங்களும் நிரப்பப்படும் தான் வாக்குறுதி, that is announcement, அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அதுக்கும் போர்க்கால அடிப்படையில் பணி நடந்து கொண்டிருக்கு. நியாயமான கேள்விங்க, அது நியாயமான கருத்து.
சார், மின் கட்டணம் உயர வாய்ப்பு இருக்கா சார்? இப்போ ஜூலைலேருந்து ஏற்றுறாங்கன்னு சொல்லி மக்களுக்கு
இல்லை, அது ஏற்கனவே மாண்பு முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க, டொமஸ்டிக்கை பொறுத்த வரைக்கும் அதில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. இது டெக்னிக்கலிங்க மல்டி இயர் இதுங்கிறது இப்போலாம் ஒழுங்குமுறை ஆணையத்து கட்டுப்பாட்டில் இருக்குது. அது என்ன கொள்கை ரீதியாக மாண்பு முதலமைச்சர் சொல்கிறாங்க, அதை நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண கடமைப்பட்டோம். ஏற்கனவே மாண்பு முதலமைச்சர் திட்டவட்டமாக சொல்லியிருக்காங்க, டொமஸ்டிக்கு அப்படி கொள்கை ஒழுங்குமுறை ஆணையம் ஏற்றினா கூட அது வந்து பாஸ் ஆன் பண்ண மாட்டாதுங்கிறது தெளிவாக சொல்லியிருக்காங்க.
இபி டிபார்ட்மெண்ட் லாபத்தில் இருக்கா நஷ்டத்தில்
இல்லை, நஷ்டம் மிக அதிக அளவில் குறைந்திருக்குங்க. குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு அது வந்து 800 கோடியாக குறைந்திருக்கு ஒரு காலத்தில். ஆனால் அதே நேரத்தில் நம்ம வந்து சுட்டி காட்ட வேண்டியது என்னென்னா, ஆண்டுக்கு 17,000 கோடி ரூபா வரைக்கும் நமக்கு சப்சிடி கிடைக்கிறது ஏற்கனவே நாங்கள் கொடுக்கறதுக்கு. அது இல்லாமல் நஷ்டத்தை ஈடு செய்வதற்கு தமிழ்நாடு முதலமைச்சரும் நம்ம அரசும் சுமார் 17,000 கோடி அவங்க கொடுக்குறாங்க. சுமார் 34,000 கோடி. வருவாய் பொறுத்த வரைக்கும் சுமார் 70,000 கோடி வருவாயும் ஈட்டுறோம். நிறைய பேருக்கு வந்து ஏதோ இபியில் வருவாய் இல்லை, வருவாய் 70,000 கோடி ஈட்டிருக்கோம். அது இல்லாமல் சுமார் சப்சிடியும் லாஸ் ஃபண்டிங்னு ஒரு 34,000 கோடி வரைக்கும் அரசு நமக்கு உதவி செய்யுது. பட் தேவைக்கேற்ப திட்டங்களுக்கான நிதி ஒதுக்கீடு இந்த ஆண்டு பெறப்பட்டுள்ளதுங்க. அந்த பெறப்பட்ட காரணத்தினால்தான் இவங்களுக்கு பெண்டிங்கில் இருக்கிற சப்ஸ்டேஷன் டெண்டர்ஸ்லாம் விரைவுபடுத்த சொல்லியிருக்கோம்.
ஓகே, இந்த ஜிஹெச்சில் 100% கம்ப்ளீட் ஆகிருக்கா சார் இபி ஒர்க்?
இபி ஒர்க்கு இன்னைக்கு ஈவினிங்கே கம்ப்ளீட் ஆயிடுது. அங்கே சில வாட்டர் லைன் ஒர்க்கெல்லாம் முடித்த உடனே அவங்க தன்னோட மாவட்ட ஆட்சியரும் இன்றைக்கி கூடயே இருந்திருக்காங்க. அவங்களும் விரிவாக என்கிட்ட கார்த்தாலேயும் பேச்சு மற்ற தேவைகள் இந்த பகுதிக்கு தேவைகளையும் சொல்லியிருக்காங்க. இந்த ஒர்க்கு முழுமையாக நிறைவேறி இன்னைக்கு ஈவினிங்கே ரெகுலர் சப்ளை, இப்போ டெம்பரரிக்குள்ள ரெகுலர் சப்ளை கொடுக்கப்படும். இங்கே ஏஇ பிடபிள்யூடியும் பாராட்டக்கூடிய விஷயம் என்னென்னா, தேவையான ஜென்ரேட்டர் மாற்று கரண்ட் சப்ளையும் இபியோட இணைந்து அவரும் ஏற்பாடு செஞ்சாங்க.